கோவை மாவட்டம் கோவை புதூர் அடுத்த அறிவொளி நகர் பகுதியில் அமைந்துள்ள மாரியம்மன் கோவில் தடுப்பணைக்கு புத்துயிர் கொடுத்த சிறுதுளி அமைப்பு கழிவுகளை கொட்டாமல் அடுத்த தலைமுறைக்கு நீரை நீராக விட்டுச் செல்ல கோரிக்கை விடுத்துள்ளனர். Kovai City Round Table India thirty one மற்றும் Coimbatore City Ladies Circle sixteen ஆகிய இரு சமூக சேவை அமைப்புகள் இணைந்து கோவை மாவட்டம் கோவை புதூர் அடுத்த அறிவொளி நகரில் உள்ள மாரியம்மன் கோவில் தடுப்பணையை நீர் மேலாண்மை துறையில் திறம்பட செயல்படும் சிறுதுளி அமைப்புடன் இணைந்து புனரமைப்பு பணிகளை செய்துள்ளது. இந்த மூன்று அமைப்புகளால் முன்னெடுக்கப்பட்ட இந்த முயற்சிக்கு ஸ்டால்வார்ட் குழும நிறுவனங்கள் தங்களது ஆதரவை அளித்துள்ளது. இதன் துவக்க விழா நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகராட்சியின் துணை மேயர் வெற்றிச்செல்வன், சிறுதுளியின் நிர்வாக அறங்காவலர் வனிதா மோகன், கோயம்புத்தூர் ரவுண்ட் டேபிள் இந்தியா அமைப்பின் தலைவர் லட்சுமிகாந்த் கிருஷ்ணன் மற்றும் கோவை லேடிஸ் சர்க்கிள் சிக்ஸ்டீன் தலைவர் ஆர் எஸ் வித்யா ஆகியோர் முன்னிலையில் துவங்கப்பட்டது. மேலும் இதுகுறித்து கோயம்புத்தூர் ரவுண்ட் டேபிள் இந்தியா அமைப்பின் தலைவர் லட்சுமிகாந்த் கிருஷ்ணன் கூறியதாவது: இந்த தடுப்பணை ஒன்றரை ஏக்கர் நீளம் கொண்டது. மொத்தம் எட்டாயிரம் கனமீட்டர் மற்றும் எண்பது லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்டது. அறிவொளி நகர் மற்றும் கோவை புதூர் இடையே அமைந்துள்ள இந்த தடுப்பணை மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து உருவாகும் ஓடையை ஒட்டி அமைந்துள்ளது. விரைவான நகரமயமாதலில் இப்பகுதி கடுமையான தண்ணீர் பஞ்சத்தை எதிர்கொண்டுள்ளது. நிலம் வறண்டு கிடப்பதுடன் போர்வெல்கள் பலனளிக்க சூழல் இல்லாததால் அவசரத்தை உணர்ந்து சிறுதுளி, Coimbatore Round Table thirty one மற்றும் கோவை மாநகர லேடிஸ் சர்க்கிள் சிக்ஸ்டீன் ஆகியவை இணைந்து மாரியம்மன் கோவில் தடுப்பணையை புதுப்பிக்கும் பணியை மேற்கொண்டது. அக்டோபர் மாதங்களில் தூர்வாருதல் மற்றும் மறுசீரமைப்பு பணியை சிறுதுளி தொடங்கியது. இதனால் தற்போது இருபத்தி நான்கு மில்லியன் லிட்டர் தண்ணீரை சேமித்து ரீசார்ஜ் செய்ய முடிந்துள்ளது என்றார். மொத்தமாக ஒன்பது புள்ளி இருபத்தி இரண்டு லட்சம் செலவில் சரியான நேரத்தில் செயல்படுத்தியதற்கு ஸ்டால்வார்ட் மற்றும் சிறுதுளிக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.